அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி, இன்று 564வது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு எந்த சபையில் பேசக்கூடாது. அருமை நண்பர்களே, நாம் பேசுவதை விரும்பாதவர்கள் இருக்கும் சபையில், நாம் பேசுவதை புரிந்து கொள்ளாதவர்கள் சபையில் நாம் பேசவே கூடாது. பேசுவதால் எந்த புண்ணியமும் இல்லை என்று சொல்வார்கள். இந்த நேரத்தில் என்னுடைய திருக்குறள் ஆசான் செந்தமிழ் அந்தணர் இளங்கோவனார் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. அவர் இப்போது இல்லை. அவர் மறைவுக்கு முதலமைச்சர் கூட இரங்கல் தீர்மானம் வாசித்திருந்தார். அவர் மிகச்சிறந்த தமிழ் பேராசான். அவர் நெய்வேலிக்கு திருக்குறள் சொற்பொழிவுக்காக வருவார். 7 மணிக்கு நிகழ்ச்சி என்றால் இரண்டே இரண்டு பேர் இருந்தாலும் 7 மணிக்கு அவர் பேச தொடங்கி விடுவார். எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று அவர் பார்க்க மாட்டார். எத்தனை பேர் அவர் பேசுவதை விரும்புகிறார்கள் என்பதை மட்டும்தான் அவர் பார்ப்பார். தொகைக்காக கூட பேச மாட்டார், ஆனால் தமிழுக்காக பேசுவார். அப்படிப்பட்ட ஆற்றலுள்ள பேச்சாளர் இப்போது இல்லை என்பது வருத்தம்தான். மிகச்சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர் சுந்தர வடிவேலு அவர்கள், அவரோடு மேடையில் நானும் பேசும் வாய்ப்பு பெற்றிருக்கிறேன். அவர் ஒரு நிகழ்ச்சியில் சொன்னதுதான், அவரை திருக்குறள் வகுப்பு எடுக்க சொல்லி கட்டாயப்படுத்துகிறார்கள். அவரும் சரி என்று அங்கே போகிறார். அங்கே போனால் 20 பேர் தான் வந்திருக்கிறார்கள். அவர் 20 பேராக இருந்தாலும் பரவாயில்லை, நான் தொடர்ந்து வருகிறேன் என்று அடுத்த வாரம் போகிறார். அடுத்த வாரம் 10 பேர் குறைந்து விட்டார்கள். அவர் மிகவும் வருத்தப்பட்ட போது அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவர்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு கூட்டம் தானே முக்கியம், அடுத்த முறை வாங்க, நிறைய கூட்டம் இருக்குங்கிறாங்க. அடுத்த முறை போகும்போது அவ்வளவு கூட்டம், அவரை கூட உள்ளே விடவில்லையாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, நிகழ்ச்சியில கீழே எழுதியிருக்காங்க, நிகழ்ச்சியின் முடிவில் சூடான சர்க்கரை பொங்கல் வழங்கப்படும். அப்ப வந்தவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்கன்னா சர்க்கரை பொங்கலுக்காக வந்திருக்காங்க. அவர் மிக சிரமப்பட்டு அங்கே உள்ளே நுழைந்து போய் பேசிவிட்டார். ஆனால் அதற்கு பிறகு அது போன்ற நிகழ்ச்சிக்கு அவர் போவதில்லை என்று சொன்னார். ஏன்னா நம்முடைய பேச்சு சர்க்கரை பொங்கலுக்காக தான் என்று எண்ணும்போது நாம் ஏன் பேச வேண்டும் என்று அவர் நினைத்து விட்டார். இப்போ ஒரு பேச்சாளன் எப்படி இருக்க வேண்டும், யாருக்கு பேச வேண்டும்? வள்ளுவர் சொல்றாரு, புல்லவையில் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையில் நன்கு செலச் சொல்லுவார் அப்படிங்கிறார். அதாவது புல்லவையில்னா புரிந்து கொள்ளும் ஆற்றல் இல்லாதவர்கள் இருக்கும் சபையில் பொச்சாந்தும் சொல்லற்க, மறந்தும் பேசாதீர்கள், நல்லவையில் நன்கு செலச் சொல்லுவார். நல்ல சபையில் மிகச் சிறப்பாக பேசக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள், புரிந்து கொள்ளும் ஆற்றல் இல்லாதவர்கள் சபையில் பேசாமல் இருப்பதுதான் சிறப்புங்கிறார். பேசுவதை புரிந்து கொள்ளும் ஆற்றல் இல்லாதவர்கள் சபையில் பேசுவது என்பது தனியாக பேசுவதற்கு சமமாகி விடுகிறது. அப்படிப்பட்ட பேச்சை பேசாமல் இருப்பதுதான் சிறப்பு. அதுதான் ஒரு பேச்சாளனுக்கு சிறப்பு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.